வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்க Kallu Workout. இன்னைக்கு டே வாக்கிங் அண்ட் ரன்னிங்கோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யோ, எங்கேயா ரோடுன்னு நீங்க கேட்கறது புரியுது. தலை ஏரியால மழை, அதனால ஓசி காஜ் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஜிம்முக்குள்ள நுழைஞ்சிட்டேன். மக்களே, எக்ஸசைஸ் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது நாலே நாலு விஷயம் தாங்க. முதல்ல சொல்றது ரன்னிங், இரண்டாவது புஷ்அப்ஸ், மூணாவது புல்லப்ஸ், நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா கல்லை வச்சு ஒர்க் அவுட் பண்றது. இது என்ன சம்பந்தமே இல்லாம ஒரு வீடியோ? சம்பந்தம் இருக்கு தலைவா. 80s கிட்ஸ்க்கு தெரியும், தலைவர் சூப்பர் ஸ்டார் ஒரு படத்துல இந்த மாதிரி பாம்பெல்லாம் மாட்டிட்டு சண்டைக்கு போவார். அதே மாதிரி தான் தலைவா, புல்லப்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பாம் மாட்டுற ஃபீல்ல இந்த விஷயத்தை மாட்டிக்கிட்டு புல்லப்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். தலைவா அண்ட் தலைவிஸ், எக்ஸசைஸ் உடற்பயிற்சி அப்படின்னா ஏங்க அது பாடி பில்டர் சம்மந்தப்பட்டதுங்க, இல்லைனா ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் பண்ணக்கூடிய விஷயங்க தலைவா. அதுவும் இல்லை அப்படின்னா ஜிம்முக்கு போய் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய சில விஷயம் இருக்கிற உங்க கருத்தை முதல்ல நீங்க மாத்தணுங்க. மக்களே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு எப்படி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள் சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து லிஸ்ட் பண்ணிருக்காங்களோ, அதே மாதிரி உடற்பயிற்சி செஞ்சு உங்க உடலை ஆரோக்கியமா வச்சுக்க வேண்டியது உங்களோட ஃபண்டமெண்டல் டியூட்டிங்க, அடிப்படை கடமை. அதெல்லாம் புரியுது தம்பி, ஜிம்மு போக டைம் இல்லையாப்பான்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. எப்படி தினமும் சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குறீங்களோ அதே மாதிரி சும்மா ஒரு 30 நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க போதும் ஒரு நாளைக்கு. காலையில எந்திரிச்சு கொஞ்ச நேரம் வாக்கிங் அண்ட் ரன்னிங் போங்க. அடிப்படையாக புல்லப்ஸ் அண்ட் புஷ்அப்ஸ் பண்ணுங்க. புஷ்அப்ஸ் ஈஸியாக பண்ணிடலாங்க, எல்லாருமே நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். புல்லப்ஸ் பண்றதுக்கு சில ஸ்ட்ரென்த் தேவை. அது on due course of time, நாட்கள் போக போக உங்களுக்கு கிடைச்சிடுங்க. தலைவா, இன்னையிலேருந்து எக்ஸசைஸ் ஆரம்பிங்க, ஹெல்த்தியா இருங்க, ஹாப்பியா இருங்கங்க.